அந்த கொலைக்காரன் இவ்வளோ நல்லவனா இருப்பான்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கெல்லாம் இதை நினைச்சு எவ்வளோ பயந்துட்டு இருந்தோம் தெரியுமா கௌரி?
Stop it Sandhya. நடந்ததெல்லாம் இவ்ளோ தெளிவா சொல்லியும் இன்னும் அந்த அங்கிள அவன் இவன் கொலைகாரன் சொன்ன எனக்கு கெட்ட கோபம் வரும். அவருக்கு கொலை செய்யறது தான் நோக்கம்னா என்னையும் கொன்னிருக்கலாமே. அப்படி செய்யாம என்னை எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டார்னா அவர் ரொம்ப நல்லவர் தானே.
ம்
அவரை போலீஸ் தேடுதுன்னு தெரிஞ்சும் கூட அவர் இங்க வந்தா மாட்டிப்பார்னு கொஞ்சம் கூட கவலைப்படாம கௌரிய பாதுகாப்பா கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுருக்காரு. அப்ப அவர் நல்லவர் தானே?
ஓகே, அந்த அங்கிள் நல்லவர் தான்னு எனக்கும் புரியுது. ஆனா அவர் உன்னை கடத்திட்டு போன கோவத்திலே இருந்ததுனால அப்படி சொல்லிட்டேன். சாரி கௌரி.
சரி ஓகே விடு.
ஆமா, அந்த அங்கிள் எப்படி போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க போறாரு?
ஆ? ஆமா, இது கௌரியே தான், சந்தேகமே இல்லை. அந்த கொலைகாரன் கடத்திட்டு போன கௌரி இங்க எப்படி திரும்பி வந்தா? தப்பிச்சு வந்துட்டாளா? அவ எப்படி இவளை தப்பிக்க விட்டான்? கொல்லாம வேற விட்டானே, ஒரே குழப்பமா இருக்கே. எதுக்கும் அவளே போய் கேட்போம்.
இல்ல சந்தியா இல்ல,
அங்க பாரு கௌரி, நீ இல்லாதப்ப பாலு உன்னை சிவராமன் அங்கிள் கடத்திட்டு போனதை தெரிஞ்சுக்கிட்டு உன்ன மாதிரியே மிமிக்ரி பண்ணி எங்களை ரொம்ப வெறுப்பேத்திட்டான்.
ஆமா கௌரி.
அதுக்காக நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத கௌரி. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா?
ஆ அங்கிள், கண்ணு உள்ள போடுங்க அங்கிள்.
சிவராமன், துப்பாக்கி உள்ள வைங்க, உள்ள வைங்க.
மூணு பேரையும் பாரு, மூணு குரங்கு மாதிரி. Stop it! Gowri, அந்த கொலைகாரன் உன்னை கடத்திட்டு போனானே, அவன் எப்படி உன்னை கொல்லாம விட்டான்? ப்ளீஸ் அது மட்டும் சொல்லிடு, இல்லை என் தலையை வெடிச்சிடும்.
ஓய், இன்னொரு தடவை அந்த அங்கிள கொலைகாரன் கொலைகாரன் சொன்ன பல்ல உடைச்சிருவேன்.
என்னது அங்கிளா? உன்னை தூக்கிட்டு போனவன் உனக்கு எப்படி அங்கிளு? ஒண்ணுமே புரியலையே. ஆ, அவன் என்ன கூட தான் தூக்கிட்டு போக பார்த்தான். ஆனா என் மூளையை யூஸ் பண்ணி நான் அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். ஆனா அவன் என்னை அடிச்சிட்டான். அவன
டேய் நிறுத்துடா, இன்னொரு தடவை அவ இவன் சொன்ன மவன.
ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய்
அம்மா, தங்கச்சி கௌரி, நீ என்ன என்ன வேணா திட்டுமா, ஆனா அவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சேன்னு மட்டும் சொல்லுமா, இல்ல நான் பைத்தியம் ஆயிடுவேம்மா. ப்ளீஸ் கௌரி.
கௌரி, நீ அந்த அங்கிளை பத்தியோ இல்ல நீ தப்பிச்சதை பத்தியோ எதையும் இவன்கிட்ட சொல்லாத. இவனுக்கு பைத்தியம் பிடிக்கட்டும்.
ஆமா கௌரி, அதான் கரெக்ட்.
டேய் பாலு, என்ன கடத்திட்டு போன சிவராமன் அங்கிள் ரொம்ப ரொம்ப நல்லவரு. ஏன் எப்படின்னு இதுக்கும் சேர்ந்து நல்லா குழம்பு குழம்பி குழம்பி ஓ சட்டையை நீயே கிழிச்சுக்கோ. வாங்க போலாம்.
ச்சே, இவளை பார்த்தா குழப்பம் தீரணும் வந்தா அந்த கொலைகாரன் ரொம்ப நல்லவன்னு இன்னும் குழப்பிட்டு போறாளே. இப்படி ஒரு சர்டிபிகேட்டும் அந்த கொலைகாரனுக்கு கொடுத்துட்டு போறாளே. இவளுக்கும் அந்த கொலைகாரனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன்.
என்னையா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? என்ன விளையாடுறீங்களா? என்னை கொல்லணுங்கிற வெறியோட ஜெயிலிருந்து தப்பிச்ச ஒரு தூக்கு தண்டனை கைதியை நீங்கள் என்ன பிடிக்கல, அரெஸ்ட் பண்ணவும் இல்லை. அப்போ அவன் என்னை வெளியே வந்து கொல்லணும்னு விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி ஏதாவது நினச்சிருந்தா அதை இப்போவே மாற்றிக்குங்க. என்னை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும்.
இல்லை சார், நாங்கள் சிவராமனை தீவிரமாக தேடிக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம்.
அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. எப்போ தெரியுமா? உங்கள் பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டு போனானே அப்போ. ஆனால் இப்போ உங்கள் பொண்ணு எப்படியோ உங்களுக்கு கிடச்சிட்டா. நீங்களும் சிவராமனை தேர வேகத்தை குறைச்சிட்டீங்க.
அப்படி இல்லை சார், இந்த வேலையில் பப்ளிக்காக இருந்தாலும் சரி, சொந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டும் எனக்கு ஒன்று தான். பயப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே அந்த சிவராமனை அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
எந்த நேரத்துலையும் அவன் கைதாகலாம்னு நீங்கள் சொல்கிறது எந்த நேரத்துலையும் உங்களை கொல்ல வரலாம்னு சொல்கிற மாதிரி ஏன் காதில் விழுகுதியா? கைப்பட்டா கிழிக்கிற கத்தி மாதிரி உங்கள் காக்கி சட்டையை தேய்ச்சி போட்டு ஸ்டேஷனுக்கு போனால் மட்டும் பத்தாது, உங்கள் புத்தியும் அதே மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும். தப்பிச்சு போன ஒரு சாதாரண வாட்ச்மேன். ஆனால் நீங்கள் பிஏ எம்ஏ ஐபிஎஸ்னு படித்த போலீஸ்காரங்க. அப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னும் அவனை பிடிக்க முடியலையே. உங்கள் கூட்டத்துக்கே அவன் தண்ணி காட்டுறானே. இந்த பாருங்க, நீங்களும் அவனும் ஆடுற கண்ணாமூச்சி விளையாட்டில் அநியாயமாக நான் பலியாக தயாராக இல்லை.
சார், நாங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், வாசலில் உளுத்து போன கத்தியை வச்சு உட்காந்துருக்கானே அவனை நம்பி என் உயிரை பற்றி கவலைப்படாமல் நான் இருக்கணுமா? இங்கே பாருங்க, நல்ல யோசனை தான் பேசுகிறீங்களா இல்லை ஜோக் அடிக்கிறீங்களா? அவன் கையில் வச்சிருக்கிறது கத்தி, உங்கள் கையில் இருக்கிற சாதாரண லத்தி. உங்களை நம்பி நான் எப்படி இருக்க முடியும்?
சார், ப்ளீஸ்.
என்ன சார் ப்ளீஸ்? நான் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு நேஷனல் லீடரை ஹியூமன் பாம் வச்சு தூக்குனாங்க, அதை தடுக்க முடிஞ்சுதா? இல்லை. பக்கத்து ஸ்டேட் சிஎம் டைம் பாம் வச்சு தாக்குனாங்க, அதையாவது தடுக்க முடிஞ்சுதா? அவ்வளோ பெரிய ஆளுங்களுக்கே அப்படின்னா நான் நேஷனல் லீடரும் இல்லை, சிஎம்மும் இல்லை, சாதாரண மனுஷன். நான்லாம் ஒரு கிள்ளுக்கீரை தானே. எனக்கு என்ன பாதுகாப்பாக தர போகிறீங்க? அவனை எப்போ அரெஸ்ட் பண்ண போகிறீங்க? அவன் செத்து விழுந்த பிறகு சாக் பீஸில் கோடு போடுவாங்க. போங்க. எப்போ
இவன் செய்கிற தொழிலுக்கு இவங்கிட்டலாம் நின்று நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கு. சிவராமன் கிடைக்கிறானோ இல்லையோ, தகுந்த ஆதாரம் கிடைச்சதுன்னா இவனை தூக்கி முதல்ல உள்ளே போடணும்.
என்ன யோசிக்கிறீங்க கோதண்டம்? உங்களால் முடியலைன்னா சொல்லுங்கள், நான் மேலிடத்தில் சொல்லி மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்.
வேண்டாம் சார், அதுக்காக தான் நான் ஒரு புது திட்டத்தோடு வந்திருக்கேன்.
என்ன திட்டம்?
இப்படி நீங்கள் பயந்து பயந்து உள்ளே இருக்கிறத விட வெளியில் வாங்க, அப்போ தான்.
அவன் ஈஸியாக என்னை போட்டு தள்ளிட்டு போயிடுவான்ங்கிறீங்க.
சார், நான் சொல்ல வந்ததை முழுசாக கேட்டுட்டு பேசுங்க. நீங்கள் இப்படி வீட்டுக்குள்ளேயே டைட் செக்யூரிட்டியோடு இருக்கிறது தெரிஞ்சுதான் அந்த சிவராமன் மறைஞ்சிருக்கிறான். நீங்கள் வெளியில் ஃப்ரீயாக வந்தீங்கன்னா அவனும் வெளியில் வந்துடுவான், நாங்கள் ஈஸியாக பிடிச்சிருவோம்.
நல்லா இருக்குங்க. நீங்கள் அவனை பிடிக்கிறதுக்கு என்ன பலிகடாவை யூஸ் பண்ண பார்க்குறீங்களா?
சார் சார் அப்படிலாம் எதுவும் இல்லை. வெளியிலையும் உங்களுக்கு டபுள் செக்யூரிட்டி இருக்கும். எங்கள் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஆட்கள் உங்களை எப்போவுமே மஃப்டியில் சுற்றி இருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
லாஜிக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ஆ,
ஆனால் உங்களை மீறி அசம்பாவிதம் ஏதாவது நடந்துட்டா உயிர் போச்சுன்னா திரும்ப கிடைக்காதியா?
நிச்சயமாக அப்படி எதுவும் நடக்காது சார். நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களை நம்புங்க.
நம்புறனோ நம்பலையோ, பயத்தில் சாகிறத விட பாம்பில் செத்துடலாம். சரி, நான் வெளியே வர்றேன். இது வரைக்கும் என் உயிர் சிவராமன் கையில் இருந்தது, இப்போ உங்கள் கையில் இருக்குது, பார்த்துக்குங்க.
நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் தைரியமாக இருங்க.
ஆ ஆ சரி சரி.
வரேன் சார். ம்.
அரசரின் இந்த ஏற்பாட்டை பற்றி தாங்கள் என்ன நினைக்கிறீர்?
இப்படி மொட்டையாக கேட்டால் எப்படி? எந்த ஏற்பாடு என்று குறிப்பிட்டு கேளுங்கள் அமைச்சரே.
அரசர் தானே நிரந்தர மன்னராக இருக்க வேண்டி பூலோக மந்திரவாதி லீயை வரவழைத்து மாய மாந்திரிக வேலைகளை செய்ய முற்பட்டிருக்கிறாரே, அந்த ஏற்பாடு.
அதை பற்றி சொல்ல இனி என்ன இருக்கிறது? விதிப்படி நடக்கட்டும்.
இது சரிப்பட்டு வராதென்று ஏற்கனவே அரசரிடம் சொன்னோம். அதை அவர் மறுத்துவிட்டார். நாம் வேறு என்னதான் செய்வது? மீறி அவர் செய்யும் தவறை சுட்டி காட்டினால் நம்ம அவையிலிருந்து தூக்கி குண்டு கட்டாய் போட்டு விடுகிறார். இங்கு கருத்து சுதந்திரம் என்பது காற்றில் கரைந்த கற்பூரம் போல ஆகிவிட்டது.
போதும், நிறுத்துங்கள்.
நீர் பேச வேண்டியதென்றால் பேச வேண்டியதானே, யாரை அடக்க பார்க்கிறீர்? அரசர் இருக்கும்போதுதான் நம்மால் வாயை திறக்க முடியவில்லை என்றால், அவர் இல்லாத போது ஏதாவது கொஞ்சம் வாயை திறக்கலாம் என்றால் அதற்கும் முட்டுக்கட்டை போட பார்க்கிறார். உமது நாட்டாமையை சமாளிப்பதே பெரும்பாடாக இருக்கிறது.
இவை அனைத்துக்கும் காரணம் நீங்கள்தான்.
யாரே?
அரசருக்கு தவறான வழிகளை காட்டி பெருமை மிக்க இந்த பூதகுலத்தை அழிவை நோக்கி பயணிக்க செய்தீர்கள்.
ஆ ஆ அட போய.
அரசரின் விருப்பப்படி லீ ஏதாவது செய்ய முற்பட்டால் என்னென்ன விபரீதங்கள் நடக்கப் போகின்றதோ அவை அனைத்திற்கும் முட்டாள் அமைச்சர்கள் நீங்கள் தான் பொறுப்பு.
ஆ ஆ யாரை பார்த்து முட்டாள் என்கிறீர்கள்?
நீங்கள் தான்.
நீர்தான் முட்டாள், நீர்தான்
நீங்கள் தான் முட்டாள், நீங்கள்
யார் முட்டாள் என்று
முட்டாள்,
தான் முட்டாளாக இருக்க வேண்டும்.
சொல்கிறாய்?
நீர்தான் முட்டாள்.
சொல்லக்கூடாது.
நீங்களே முட்டாள், நீங்களே முட்டாள்.
எப்படி சொல்லலாம்?
நிறுத்துங்கள்.
ஆ?
அமருங்கள். இங்கே என்ன கலவரம் நடக்கிறது?
இனிமேல் தான் நடக்கப் போகிறது.
வாயை மூடு அப்துல். நீ எதை குறிப்பிட்டு இப்படி பூடகமாக பேசுகிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்துலுக்கு மட்டுமல்ல, இங்கே கொலுபொம்மைகளாக வீற்றிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். நான் இந்த பூதலோகத்தின் நிரந்தர அரசனாக இருக்க வேண்டும். அதற்காக நான் எதையும் செய்வேன். அதற்கு லீஸ்வாங் எனக்கு பேருதவியாக இருப்பார். இனி அவர் காட்டும் திசையிலே தான் நான் செல்லப் போகிறேன். என்னை தொடர்பவர்கள் இங்கே இருக்கலாம், மறுப்பவர்கள் வெளியேறலாம். இதோ லீ வந்து விட்டார். அனைவரும் எழுந்து மரியாதை கொடுத்து அவரை வரவேற்று உட்கார வையுங்கள். வாருங்கள், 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 அமருங்கள்.
ம். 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 என்ன இது? இங்கே நீண்ட விவாதம் முடிந்து அமைதி நிலவுகிறது போல் தெரிகிறதே.
நீங்கள் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்கத்தான் சபை காத்திருக்கிறது. விவாதம் என்ன? சின்ன சலனம் கூட இங்கு எழாத மாந்திரீக சக்கரவர்த்தியே.
நான் என்ன சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய் மைதீன்?
அதைத்தான் நான் நேற்றே சொன்னேனே லீ.
அந்த நிரந்தர மன்னன் விஷயம்தானே?
ஆமாம் ஆமாம், அதேதான்.
அதை பற்றி என் குலதெய்வத்திடம் பேசி அனுமதி பெற்றுவிட்டேன். உங்களையே நிரந்தர அரசனாக்க என் குலதெய்வம் அனுமதி கொடுத்து விட்டது.
ஆஹா ஆஹா, ஆனந்தம் ஆனந்தம்.
ஆனால் அதற்கு நீ என் குலதெய்வத்தை நோக்கி தவமிருந்து நான் சொல்லித் தரும் மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து உச்சாடனம் செய்து என் தெய்வத்தின் மனதை குளிர்விக்க வேண்டும் மைதீன்.
அவ்வண்ணமே செய்கிறேன் லீ.
அப்படியானால் வருகிற திரிகோண அமாவாசை அதுக்கு உகந்த நாள்.
யாகசாலைகள், வேள்விக்கூடங்கள், மஞ்சள் கலசங்கள் என்று தவத்திற்காக சகல ஏற்பாடுகளையும் செய்யுங்கள்.
அவ்வண்ணமே செய்கிறோம் லீ. இந்த தவம் மட்டும் நிறைவேறிவிட்டால்
உன்னை விட நான் தான் அதிகம் மகிழ்வேன் மைதீன்.
நம்ம குருவுக்கு புத்தி ஏன் இப்படி மட்டமா வேலை செய்யுது? சே, அந்த ஆளுக்கு மந்திரம் சொல்லி கொடுக்குறாராம் மந்திரம். மைதீனை நிரந்தர அரசனாக்க வாங்க வந்தோம். அந்த ஆளை அடிமையாக்கி ஆட்சியை பிடிச்சி இவர் அரசனாகிறத விட்டுட்டு நான் உனக்கு மந்திரம் சொல்லி கொடுக்குறேன், உன்னை யாரும் ஜெயிக்க முடியாதவனாக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் தேவையா இவருக்கு? என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு? ம்
மங்கி எதற்கு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கான்? கோபமா வேறு இருக்கான். மங்கி மங்கி கூப்பிடுறது காலில் விழல,
விழுகுது விழுகுது.
அப்புறம் ஏன் என்னன்னு கேட்கல?
நான் கோபமா இருக்கேன்.
அப்படியா? சரி, நீ அப்படியே இரு.
ஏன் கோபமா இருக்கேன்னு கேட்க மாட்டீங்களா?
கேட்கலன்னா நீ சொல்லாமலா இருக்க போற? சொல்லு.
இன்னைக்கு நீங்க சபையில பேசுனது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
உனக்கு பிடிக்கிற மாதிரி எப்போதும் சாப்பாட்டு பத்தியா சபையில பேசிட்டு இருக்க முடியும்?
நான் அதை சொல்லல. நீங்க எப்படி அந்த மைதீனுக்கு சக்தி கிடைக்க மந்திரம் சொல்லி தரேன்னு சொல்லலாம்?
ஓ, இதுதான் உன் கோபத்துக்கு காரணமோ?
ஆமா.
ஏண்டா, அதுக்காகத்தானே மைதீன் நம்ம இங்க கூட்டிட்டு வந்து விருந்து வச்சு இந்த அறையை கொடுத்து சகல வசதிகளும் செஞ்சு கொடுத்திருக்கான். ராஜ உபச்சாரம் பண்றான்.
குருவே, எனக்கு கோபம் கோபமாக வருகிறது. யாருக்கு வேணும் இந்த ராஜ உபச்சாரம்? நான் ஊருக்கு கிளம்புறேன். நீங்க அந்த மைதீனுக்கு சாகா வரம் கூட வாங்கி கொடுங்க. நான் இப்பவே கிளம்புறேன்.
நீ இருந்தாலும் போனாலும் மைதீனுக்கு நான் கண்டிப்பா மந்திரத்தை சொல்லித்தரத்தான் போறேன்.
குருவே, ஏன் இப்படி உங்க தலையில நீங்களே மண் அள்ளி கொட்டிக்கிறீங்க?
முட்டாள், நான் மந்திரத்தை சொல்லித்தரேன் தான் சொன்னேன். ஆனால் அது என்ன மந்திரம், அதன் பலன் எப்படி இருக்கும் என்று உனக்கு ஏதாவது தெரியுமா?
அவனை சக்தி உள்ளவனாக்க என்ன என்ன முட்டாளுன்னு நினைச்சிட்டியா?
குருவே,
மைதீன் யாக குண்டத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தடவை அந்த அஞ்சு வார்த்தை மந்திரத்தை சொல்லி முடிக்கட்டும். அப்புறம் பார் அவன் நிலைமையை.
மைதீன் என்ன ஆவான் குருவே?
சொல்ல மாட்டேன். அதை அவன் மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு நீயே உன் கண்ணால பாரு. டேய் மைதீன் மடையா, நீ அரசனாக தூங்கிறது இதுதாண்டா கடைசி ராத்திரி. <laughs>